ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அப்பா வீட்டில் என் கூட பிறந்த தங்கச்சியோட பையனுக்கு, ஃபஸ்ட்டு பையனுக்குன்னா அப்பா வீட்டில் தானே காது குத்துவாங்க. அதனால் காது குத்துறது ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அதுக்கு நான், எங்கள் ராஜா, எங்கள் மாமா, சாலினி எல்லாருமே வந்து சிங்கப்பூர்லேருந்து இந்தியா போயாச்சு. நாங்கள் வந்தால் தான் காது குத்து வைக்கன்னே இருந்தாங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே ஒரு தடவை வந்து போக முடியாமல் கேன்சல் ஆகி போச்சு. அதனால் இந்த தடவை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போன உடனே காது குத்த வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி எங்கடா ஊரணிக்கரையில் இருக்கிறமேன்னு கேட்டிங்கன்னா, மருதங்குழியில் பிள்ளையார் கோயில் ஊரணிக்கிட்ட தான் வந்து முடி எடுத்துக்கிட்டு இருக்காங்க பையனுக்கு. ஏன்னா பிள்ளையார் கோயிலில் தான் வச்சு காது குத்துறதா பிளான், நேர்த்திக்கடன்கிறதுனால. இந்த தெரிகிறாருல பிள்ளையார், அவர்கிட்ட தான் வந்து முன்னாடி இனிமேல் தான் ஜமுக்காலெல்லாம் விரித்து அரேஞ்ச் பண்ணணும். பக்கத்துலேயே கல்யாண மண்டபம் இருக்குது, அதனால் அங்கே தான் சாப்பாடெல்லாம் சமையல் ஆகிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். சரி, மொட்டை அடித்து காது குத்துறணுங்கிறதுனால மொதல் வேலையாக அந்த வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. தண்ணி அவ்வளோ தண்ணி கிடக்கு, மழை பெஞ்சு ஊரெல்லாம். ஷாலினி பாப்பா வேற கிட்டத்தில் போய் பார்க்கணுன்னா அவங்க அப்பா கூட்டிகிட்டு போயிட்டு மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரமேஷ்லேருந்து எல்லாருமே நின்றுக்கிட்டு இருக்காங்க. முடி இருக்கையில் சைடில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு. பரவாயில்ல, தம்பியெல்லாம் வந்து மொட்டை எடுக்கையில் அழுகாமல் சமத்து பிள்ளையா கையில் ஒரு ஃபோனை கொடுத்தோன்னே பேசாமல் உட்காந்து மொட்டை அடிக்கிற வரைக்கும் அழுகாமல் இருந்தேன். அந்த அண்ணன் பொறுமையாக அழகாக எடுத்து விட்டுக்கிட்டு இருந்தாங்க, நல்லா க்ளீனாக. இந்த பக்கம் முடி எடுத்துக்கிட்டு இருக்கல, அந்த பக்கம் ஃபோட்டோஸ்லாம் வேறு எடுக்க ஆரம்பிச்சாச்சு, ஃபேமிலி ஃபேமிலியாக வேறு. இது ராஜா ஃபேமிலி. சரி, அவங்களாம் காது குத்து மாமா, தாய் மாமா வீடு இல்லை, அதனால் இந்த பக்கம் எங்கள் ஃபேமிலி. இவங்க தான் ரெண்டு பேரும் welcome girls அங்கே உட்காந்துருக்குறாங்க மண்டபத்துக்கு வெளியில். எங்கள் சாலினி பாப்பா எவ்வளோ ஃபீலிங்காக உள்ளே உட்காந்துருக்கு மண்டபத்துக்குள்ள. இன்றைக்கி தோதா சங்கடகர சதுர்த்தி வேறு, அதனால் பிள்ளையாருக்கு வந்து அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அந்த அன்னை வந்து எல்லாமே அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் அலங்காரம் முடித்த உடனே காது குத்த ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இதெல்லாம் எங்கள் சின்னம்மாச்சி பெரியம்மாச்சி எல்லாருமே டிக்கெட்டெல்லாம் வந்து வாண்டெல்லாம் அப்போ தான் குறுக்கால குறுக்கால போய்கிட்டு இருக்குதுங்க. இது எங்கள் சித்தி, எங்கள் திவ்யா, அந்த பக்கம் வந்து மதி, எல்லாருமே இருக்காங்க. சீனுவோட பையன் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணுறாரு இவரும். ஒரு பக்கம் அப்படியே வந்து இந்த பக்கம் ரொட்டி மிட்டாயெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கையிலேயே வந்து ஃபாஸ்ட்டாக எடுத்து வச்சுட்டு அந்த அண்ணன் உட்காந்த உடனே பிள்ளைங்க பயந்து அழுக ஆரம்பிச்சிருங்கிறதுனால டக்கு டக்கு டக்குன்னு காது குத்துறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. அவன் அப்படின்னு பிள்ளைங்க காது குத்துறதுன்னா அழுக ஆரம்பிச்சிருங்கல்ல, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வரிசையாக எல்லாரும் உட்காந்து மல்லு கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவனை. அப்படியே சொன்னையில் பொசுக்குன்னு காதை குத்திட்டு விட்டுட்டாங்க ஒரு காதை. பிள்ளைக்கு வலிச்சோன்னே கொஞ்சம் நேரம் அழுதான். ஆனால் அதுக்கப்புறம் இது தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் போட்டுட்டு சொன்னோன்னே கொஞ்சம் புண்ணு ரொம்ப வராத அளவுக்கு ஆற வச்சாச்சு சீக்கிரமே. கத்துதேன் கொஞ்சம் நேரம் கத்திக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு பூரா காதே தொட விடலை. ஒரு 2-3 நாள், 2-3 நாள் என்ன ஒரு வாரம் வரைக்கும் காதுகிட்ட கையை கொண்டு போனோம்னாவே அழுக ஆரம்பிச்சிருவேன். அவனா காது தொட்டு விளையாடையெல்லாம் விளாண்டுக்கிட்டு இருந்தேன் பிள்ளை. என்னதே இருந்தாலும் காது குத்துறது வலிக்கும்ல, அதனால சின்ன பிள்ளைங்கிறதுனால ரொம்ப அழுதுட்டேன்.
எத்தனை பேர் சேர்ந்து மல்லு கட்டி இந்த காது குத்துறதுக்கு பிடிக்க வேண்டியதாகி போச்சு. தாய் மாமா மடியில் தான் வச்சுருக்கு. எங்கள் ராஜா தானே, அதனால் ராஜா மடியில் வச்சு காதை குத்திக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு கத்து சத்தமாக. அதுக்கப்புறம் வாழைப்பழம் அதெல்லாம் அது எடுத்து வச்சுக்க, பிள்ளை அதெல்லாம் திரும்பி கூட பார்க்கல. காது குத்துனாலும் வாழைப்பழம் கொடுக்கணும்னு எல்லாம் அமுக்கிறதுக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சுங்க. வேணாம் வேணான்னு தோணிடுச்சு. அதுக்கப்புறம் சரி முதல்ல காது இந்த காதை குத்தி விட்டுட்டு அடுத்த காதை ஈஸியாக முதல்ல குத்திட்டோம்னாத்தான் பிரச்சனை இல்லை, ஒரு வேலை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு வேக வேகமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு ஓடி போயிட்டானே. ஏன்னா இப்போல்லாம் நடக்கிற பிள்ளைங்கிறதுனால கொஞ்சம் நல்லா மல்லு கட்டியே பிடிக்க வேண்டியதாக இருக்குது. எத்தனை பேர் சேர்ந்து பிடிச்சிக்கிட்டு இருக்குதுங்க. மறுபடியும் அடுத்த காது பக்கத்து இருந்தோன்னே பிள்ளை ரொம்ப பயம் அதுக்கு. ஆனால் அந்த அண்ணே வச்ச உடனே குத்தி விட்டுட்டாங்க. நல்ல வேலை. ரொம்பலாம் பிள்ளைகளுக்கு வலிக்கிற அளவுக்குலாம் இது பண்ணி குத்தாமல் நல்லா சாஃப்ட்டுன்னு ஸ்மூத்தாகவே குத்தி விட்டுருந்தாங்க. புண்ணே வரலை இந்த அண்ணே இந்த தடவை குத்தி இருந்தது. எப்பவும் வருமானலாம் தெரியாது. ஆனால் இந்த தடவை எங்கள் ஒரு பிள்ளைக்கெல்லாம் குத்தையிலலாம் வரலை. தேங்காய் எண்ணெயை மட்டும் தொட்டு வச்சுட்டோங்கிறதுனால வரவே இல்லை. ஆனால் ஒரு வாரம் வரைக்கும் தான் கொஞ்சம் பிள்ளை காதுக்கிட்ட கை போகையில் அழுது இது பண்ணினது. மற்றபடி ஓகே தான். ஒரு வழியாக அந்த காதுலையும் தோடுக்கு திருகாணியையும் மாட்டியாச்சு. அவனை காலை வேற வந்து இது பண்ணி பிடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. இல்லாட்டி அந்த அண்ணன்ட்டு கையிலேயே அசைஞ்சு காலை வச்சு உதஞ்சி விட்ருவேன் அப்படின்ட்டு. எங்கள் அம்மாவுக்கு இப்போ தான் காது குத்தி முடிஞ்சோன்னா அப்பாடா ஒரு தேவை முடிச்சிட்டோன்னு இருந்துச்சு. சரி ஓகே, அதோடய அவனுக்கு போட வேண்டியதெல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோன்னே எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு செயின், மோதிரம், கை செயின் எல்லாமே எல்லாத்தையும் போட்டு விட்டு தம்பி கையாலேயே கொடுத்து போட சொல்லிவிட்டு, எங்கடா என்னைய ஆளை காணோம் தேடிக்கிட்டு இருக்கீங்களா, நான் தாங்க பின்னாடி நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வீடியோ எடுக்க சொன்னவங்க யாருமே எடுக்கவும் இல்லை, இது பண்ணலை. சரி ஓகே நம்மளே எடுத்துடலான்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நான் மட்டும் மிஸ்ஸிங். தம்பி அப்படியே அதில் கழுத்தில் செயின் எல்லாம் போட ஆரம்பிச்சாச்சு. அவனுக்கு ஒரு ஞாபகமாக இருக்கும்ல, அதனால். தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரன் தான் அங்கே கீழே பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்கிறது. ஜாலியாக. ஆனால் இந்த தடவை காது குத்து ஃபங்க்ஷனு செமையாக அட்டன் பண்ணோம். சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா கவுனி அரிசி பொங்கல், உட்காரு, நிறைய ஐட்டம் இருந்துச்சு, வெரைட்டி வெரைட்டியாக. காலையிலேயே மட்டனோட சாப்பாடு கல்யாண மண்டபத்தில், அதிலே மதியானத்துக்கு சேர்த்து சமைச்சிட்டு மதியான சாப்பாடு மட்டும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு சாப்பிட்டோம் எல்லோரும். ஜாலியாக போச்சு இந்த தடவை. காது குத்துன ஃபீலிங்கை பார்த்த உடனே யார் யாருக்கெல்லாம் அவங்கவுங்களுக்கு காது குத்துன ஞாபகம் வருதோ, ஞாபகம் வரவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எல்லாம் எங்கள் ஃபேமிலி, பக்கத்தில் உள்ளவங்க, மற்றவங்க எல்லோரும் கல்யாண மண்டபத்துக்கு வந்து வந்துட்டாங்க. ஹால் ஃபுல்லாக அங்கே வந்துட்டாங்க. நாங்கள் கோயிலுங்கிறதுனால நாங்கள் மட்டும் இங்கே இருக்கோம். எப்படி இருக்காங்க காதை குத்திட்டு. இது என் உடன்பிறப்புகள், தங்கச்சியும் தம்பியும். இது என் தம்பி ஒய்ஃபு, தங்கச்சி, நான் 3 பேர் மட்டும் நாங்கள் சிங்கிளாக எடுத்தோம். தம்பி பொண்ணு இவ தான் ஃபஸ்ட்டு பொண்ணு. அவங்க அப்பாவும் மகளும் உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் நாங்கள் மட்டும் சிங்கிளாக எங்கள் வீட்டில் உட்காந்துருக்கையில் எடுத்த ஃபோட்டோ.